வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே போட்டியில் உச்சம் தொட்ட ருதுராஜ், யாராலும் தொட முடியாத சரித்திர சாதனை. அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பின் ipl தொடரில் அதிக முறை ஆட்ட நாயகன் விருது வென்ற வீரர்கள் பட்டியலில் சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் இடம் பிடித்துள்ளார். ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணி எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த வெற்றியின் மூலமாக சிஎஸ்கே அணி புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இதன் மூலமாக சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் வாய்ப்பும் பிரகாசமாகியுள்ளது. அடுத்த ஐந்து போட்டிகளில் மூன்று போட்டிகள் வென்றால் சிஎஸ்கே அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். இதனால் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன்சியில் முதல் முறையாக சிஎஸ்கே அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவதை பார்க்க ரசிகர்களும் ஆவலாக இருக்காங்க. இந்த சீசனில் கேப்டனாக மட்டுமல்லாமல் பேட்ஸ்மேனாகவும் ருதுராஜ் கெய்க்வாட் அணிக்காக முன்னிற்கிறார். அதே போல srh அணிக்கு எதிரான ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடிய ருதுராஜ் ஐம்பத்தி நான்கு பந்துகளில் மூன்று சிக்ஸர் பத்து ஃபோர் உட்பட தொண்ணூத்தி எட்டு ரன்களையும் விளாசியிருக்காரு. இதனால் ஆட்ட நாயகன் விருதையும் ருதுராஜ் கெய்க்வாட் தட்டி சென்றிருக்காரு. இதன் மூலம் சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் புதிய சாதனை ஒன்றையும் படைத்திருக்காரு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிஎஸ்கே அணிக்கு அறிமுகமானதிலிருந்து இதுவரை ipl தொடரில் பதினோரு முறை ருதுராஜ் கெய்க்வாட் ஆட்ட நாயகன் விருதையும் வென்றிருக்காரு. இதன் மூலமாக கடந்த ஐந்து சீசன்களில் அதிக முறை ஆட்ட நாயகன் விருது வென்ற வீரர்கள் பட்டியலில் ருதுராஜ் கெய்க்வாட் முதலிடத்தில் இருக்காரு. இவருக்கு பின் இரண்டாவது இடத்தில் ஒன்பது விருதுகளுடன் கே எல் ராகுலும் எட்டு விருதுகளுடன் பட்லர் மற்றும் சுப்மன் கில்லும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே அணிக்காக அதிக முறை ஆட்ட நாயகன் விருது வென்ற வீரர்கள் பட்டியலில் மைக்கேல் ஹேசிகையும் முந்தி சென்று இருக்காரு. இதனால் சிஎஸ்கே ரசிகர்கள் பலரும் இது ருதுராஜ் கெய்க்வாட்டின் இரா என்று கொண்டாடி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிஎஸ்கே அணிக்கு வீரராக அறிமுகமான ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் நான்கு சீசன்களில் கேப்டனாக உயர்ந்து உள்ளார். கேப்டனான பின் சில வீரர்களுக்கு பேட்டிங் அல்லது பவுலிங்கில் பிரச்சனை ஏற்படும். ஆனால் கேப்டனான பின் ருதுராஜ் கெய்க்வாட்டின் ஆட்டம் அடுத்த லெவலுக்கு உயர்ந்து உள்ளது. இந்த சீசனில் மட்டும் ஒன்பது போட்டிகளில் விளையாடி மூன்று அரை சதம் ஒரு சதம் உட்பட நானூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களையும் குவித்து இருக்காரு ருதுராஜ். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.